காதல் என்பது கடவுளால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஓர் உயிருள்ள துடிப்பு. அதை யாராலும் பிரிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இதோ அந்த கவிதை, இதோ அந்த கவிதை. உனக்கென நான் இருப்பேன், உனக்கென நான் இருப்பேன், உனக்கென நான் இருப்பேன், உயிரையும் நான் கொடுப்பேன், உனையென்றும் நான் சுமப்பேன், உயிராக நான் காப்பேன். எனக்கு முன் நீ இறந்தால் அதற்கு முன் நான் இறப்பேன். எனக்கு முன் நீ இறந்தால் அதற்கு முன் நான் இறப்பேன். கண்களின் துளிகளால் காதல் வெளிப்படும், அன்பின் மொழிகளால் ஆசை துளிர்விடும். கல்லறையின் பூக்கள் வாழும், என் நெஞ்சறையில் உன் உயிர் வாழும். மேகத்தின் நீர்த்துளிகள் பூமியில் விழும்போது பூமிக்கு வலிப்பதில்லை. உனக்காக தீப்பொறிகள் உடலில் படும்போது உடலுக்குச் சுடுவதில்லை. சந்திரனின் ஒளி மட்டும் பூமியின் உயிர்களுக்கு புதிதான வெளிச்சமில்லை. மின்மினி பூச்சி கூட தூக்கணாம் குருவிக்கு இரவுகளில் ஒளி கொடுக்கும். உன் அன்பாலே நான் உயிர் வாழ்வேன், உன் பார்வையாலே நான் பசியாறுவேன். உன் உறவுகளை விட்டுவிட்டு என்னோடு நீ வந்தாய். உனக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமாவேன். தோழனும் தோழியுமாவேன், தந்தையும் தாயுமாவேன். தோளில் நீ சாய்ந்து விட்டால் துயரங்களை நான் எதிர்ப்பேன். கனவுகள் வந்தாலும் கண்மணியே என் மடியில் அமைதியாக நீ உறங்குவாய். நான் இன்று நான் இல்லை நீயாக நான் ஆனேன். என் உயிர் இன்று உயிரில்லை உனதாக நான் ஆனேன். உனக்கென நான் இருப்பேன், உயிரையும் நான் கொடுப்பேன். உனையென்றும் நான் சுமப்பேன், உயிராக நான் காப்பேன். எனக்கு முன் நீ இறந்தால் அதற்கு முன் நான் இறப்பேன். எனக்கு முன் நீ இறந்தால் அதற்கு முன் நான் இறப்பேன். கண்களின் துளிகளால் காதல் வெளிப்படும், அன்பின் மொழிகளால் ஆசை துளிர்விடும். கல்லறையின் பூக்கள் வாழும், என் நெஞ்சறையில் உன் உயிர் வாழும். மேகத்தின் நீர்த்துளிகள் பூமியில் விழும்போது பூமிக்கு வலிப்பதில்லை. உனக்காக தீப்பொறிகள் உடலில் படும்போது உடலுக்குச் சுடுவதில்லை. சந்திரனின் ஒளி மட்டும் பூமியின் உயிர்களுக்கு புதிதான வெளிச்சமில்லை. மின்மினி பூச்சி கூட தூக்கணாம் குருவிக்கு இரவுகளில் ஒளி கொடுக்கும். உன் அன்பாலே நான் உயிர் வாழ்வேன், உன் பார்வையாலே நான் பசியாறுவேன்.
உன் உறவுகளை விட்டுவிட்டு என்னோடு நீ வந்தாய். உனக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமாவேன். நான் எல்லாருக்கும் எல்லாமாவேன். தோழனும் தோழியுமாவேன், தந்தையும் தாயுமாவேன். தோளில் நீ சாய்ந்து விட்டால் துயரங்களை நான் எதிர்ப்பேன். கனவுகள் வந்தாலும் கண்மணியே என்மடியில் அமைதியாக நீ உறங்குவாய். நான் இன்று நான் இல்லை நீயாக நான் ஆனேன். என் உயிரின்று உயிரில்லை உனதாக நானானேன். என் உயிரின்று உயிரில்லை உனதாக நானானேன். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து செல்ல நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்களை மீண்டும் ஒரு அன்பான கவிதையுடன், அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்பேன்.